அமெரிக்கா உலக நாடுகளுக்கு செய்யக்கூடிய தில்லுமுள்ளு வேலைகள் இருக்குல்ல, அது எல்லாமே இப்போ பட்டியலிடப்பட்டுக்கிட்டே இருக்கு. அதுல இந்தியாவும் சில விஷயங்களை ரிவீல் பண்ணியிருக்காங்க. Russia முக்கியமான சில சம்பவங்களை செஞ்சிருக்காங்க. INF அப்படிங்கிறத பத்தி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதை பத்தி டீட்டெயில்டாக நம்ம பேச போறோம். ஒரு ஒப்பந்தத்தில் இருந்து Russia வெளியில வர்றதன் மூலியமா உலகின் பல்வேறு நாடுகளுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடியை விட அமெரிக்காவினுடைய Trump புக்கு அடிக்கக்கூடிய ஆப்பு அப்படிங்கிறது ரொம்ப வலுவானது அப்படிங்கிறாங்க. அப்படி என்ன சொல்லுகிறது இந்த INF? Germany தன்னுடைய முக்கியமான விமானங்கள் எல்லாத்தையும் போலந்து பக்கம் அனுப்பிச்சிருக்காங்க. NATO நாடுகள் போருக்கு தயாராயிட்டாங்க. அப்போ Russia என்ன செய்ய போகுது? இந்தியா இப்போ Russia வின் பக்கம் தன்னுடைய ஆதரவை தெரிவிப்பதற்கான வாய்ப்பு ஐக்கிய நாடுகள் சபையில் இருக்கா? Russia ஆப்பிரிக்காவை பற்றி ஒரு அசாத்தியமான ஒரு உண்மை ஒன்றை உலகத்துக்கு சொல்லியிருக்கு. இது அமெரிக்காவுக்கு உலக அளவில் ஒரு கெட்ட பேரையும் வாங்கி கொடுத்துருக்கு அப்படிங்கிறாங்க. அப்படி என்ன சொல்லி வச்சிருக்காரு ரஷ்ய அதிபர் Putin? டீட்டெயில்டாக பேசலாம் வாங்க உறவுகளே. இது PRASATH SIGNATURE.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டாக இல்லை நியூஸ் ரீடராக வரணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் ப்ராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு 9444935924 என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
ஆஃப்டர் ஜூலை 28, அதென்ன அந்த டேட்டு அப்படின்னு கேட்டால், அன்னைக்கு தான் வந்து Putin நேரடியாக ஃபோன் காலில் நெதன்யாகு அப்படிங்கிற இஸ்ரேலுடைய பிரதமர்கிட்ட ஃபோன் பண்ணி பேசியிருக்காரு. இந்த பேச்சுங்கிறது எதை தழுவி இருந்தது அப்படின்னா, சிரியாவில் உன்னுடைய ஆட்டத்தை குறைச்சிக்கோ, லிபியா பக்கம்தான் நான் கான்சென்ட்ரேட் பண்ணுறேனே தவிர சிரியாவில் என்னுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறது ஏற்கனவே இருந்த இடத்துல இருந்து நான் நகர மாட்டேன். ஆனால் நீ தேவையில்லாத வேலை பார்க்கறதுனால உன் மீது நானும் போர் தொடுப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி விடாதே அப்படின்னு எச்சரிக்கையும் விடுத்துட்டு ஃபோனை கட் பண்ணார் Putin. ஆனால் நெதன்யாகு மாதிரியான கிறுக்கங்க சொன்ன உடனே உடனே கேட்க மாட்டாங்க. சில வித்தியாசமான சைக்கோக்கள் இருக்காங்க. அந்த சைக்கோக்களை மறுபடியும் ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு Putin. ஸோ இந்த ஃபோன் கால் அப்படிங்கிறது அரை மணி நேரத்திற்கு மேலே பேசப்பட்டதாக சொல்லப்படுது. ஸோ சிரியா லிபியா ஏரியாவில் ஒரு பெரிய பதற்றத்தையும் நெதன்யாகு மூலியமாக உருவாக்கி Russia வுக்கு நெருக்கடி கொடுத்து கொண்டிருக்கிறார் Trump அவர்கள் அப்படிங்கிற செய்தியும் இப்போ வெளியில் வந்திருக்கு. இந்திய வெளியுறவு அமைச்சகம் ரந்தீர் ஜெய்ஸ்வால் மிக முக்கியமான அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காரு. இது அமெரிக்காவை பற்றிய உண்மைகளை உலக நாடுகளுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அது என்னன்னா, யுஎஸ்ஏ அமெரிக்கா தனது அணுசக்தி தொழிலுக்கு யாரை நம்பியிருக்காங்கன்னா முழுக்க முழுக்க மூலப்பொருளுக்கான தேவையை Russia கிட்ட இருந்து தான் கேட்டு வாங்குறாங்க. இவங்க Russia கிட்ட இருந்து மூலப்பொருளை வாங்குறது வேணா சரியா, ஆனால் Russia கிட்ட இருந்து நாங்கள் எண்ணெய் வாங்குறது மட்டும் தப்பா அப்படிங்கிற கேள்வியை கேட்டு வச்சிருக்காரு. இது அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்டு ட்ரம்பினுடைய தலையில ஓங்கி கொட்டுனா எப்படி வலிக்குமோ அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை ஏற்படுத்தியிருக்காரு. Russia விடமிருந்து யுரேனியம் மட்டுமல்ல, யுரேனியம் எதுக்காக தயாரிக்கிறாங்கன்னு பிரசாத் சிக்னேச்சரை பார்க்குறவங்க உங்களுக்கு நல்லாவே தெரியும். முழுக்க முழுக்க அணுசக்திக்கான ஒரு இயந்திரமே இந்த யுரேனியம் தான். யுரேனியத்தை செறிவூட்டினா புளூட்டோனியம், புளூட்டோனியத்தை செறிவூட்டுறதன் மூலியமாக தான் இங்கே அணு ஆயுதங்களை உற்பத்தி செய்ய முடியும். அதற்கு அடிப்படையே யுரேனியம். அதை வந்து Russia கிட்ட இருந்து அதிக அளவில் யார் வாங்குறா? அமெரிக்கா வாங்குறாங்க. அதோடு சேர்த்து ஹெக்ஸா ஃப்ளூரைடு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த பொருள் மின்சார வாகனத்துறைக்கு EV விஷயம் இருக்குல்ல, அதற்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கக்கூடிய பல்லாடியம் அப்படிங்கிற பொருள் அதையும் Russia கிட்ட இருந்து தான் வாங்குறாங்க. உரம், ரசாயனம் இது எல்லாமே எங்கிருந்து இறக்குமதி செய்து Russia வில் இருந்து தான் அமெரிக்கா இறக்குமதி செய்வதாக ஒரு பகீர் ரிப்போர்ட்டை இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் இப்போ ஆதாரப்பூர்வமாக அள்ளி உலக நாடுகளுக்கு கொட்டியிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது உலக நாடுகள் மத்தியில் அமெரிக்கா நம்பிக்கையற்ற ஒரு தேசம் அப்படிங்கிற ஒரு பேர் வந்து வரும். நீங்கள் எல்லாரும் ஒரே நாட்டுக்கு இறக்குமதி பண்ணுறதுனால என்ன என்ன சிக்கல் வரும் அப்படிங்கிறத இப்போ நீங்கள் மற்ற நாடுகள்லாம் புரிஞ்சுக்கோங்க. அப்போது அமெரிக்கா Russia கிட்ட இருந்து வாங்கக்கூடிய பொருட்கள்லாம் இவ்வளவு இருக்குது, ஆனால் நம்ம மட்டும் Russia வுக்கு எந்த விதமான பொருளையும் ஏற்றுமதியோ இறக்குமதியோ செய்வதில் இவ்வளவு பிரச்சனைகளுக்கு கெடு விதிக்குது அமெரிக்கா. இன்னொரு நாடுக்கும் நமக்கும் இடையில ஒரு உறவு மலர்றத தடுக்கிறதுக்கு அமெரிக்கா யாரு அப்படிங்கிற அந்த கேள்வி தான் இப்போது எல்லா நாடுகள்லையும் பேசுபொருளாக மாறி இருக்கு. அதற்கான பதில் அப்படிங்கிறது முழுமையாக அமெரிக்கா அப்படிங்கிற நாட்டை புறக்கணிக்கிறோம் அப்படிங்கிறத எல்லாரும் சேர்ந்தெடுத்தாங்கன்னா அமெரிக்க மக்களே ட்ரம்ப்பை விரட்டி அடிப்பாங்க அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. ஸோ Trump வந்து ட்ரோலிங் மெட்டீரியலாக மாறிக்கொண்டிருக்கிறாரா இந்தியாவில் அப்படிங்கிற கேள்வியும் இப்போ பேசுபொருளாக மாறி இருக்கு. உலக அளவில் யூடியூப்லையும் சரி ஃபேஸ்புக்லையும் சரி அதிகமான அளவில் இந்த நெட்டிசன்கள் இருக்கக்கூடிய இடம் எது அப்படின்னா நம்ம இந்தியா தான். இந்திய மக்கள் தான் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. இப்போது ட்ரம்ப்பை வந்து அதிகமான அளவில் சிக்கன் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி பேசுகிறாங்க. நிறையா வார்த்தைகளை பயன்படுத்தி ட்ரம்ப்பை வந்து விமர்சிக்கக்கூடிய செயல்பாடுங்கிறது இந்தியர்கள் மத்தியில் இப்போ அதிகரிச்சிருக்கு. ஸோ பாதிக்கப்பட்டவன் விமர்சிக்கத்தானே செய்வான். ஸோ அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனுக்கு இப்போது Trump தள்ளப்பட்டிருக்கார். இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய Trump சும்மா விடுவாரா என்ன? மறுபடியும் சொல்கிறாரு, இன்னும் வரி போடுவேன், எண்ணெய் வாங்கி அதை சில்லறையாக அதிக விலைக்கு Russia கிட்ட இருந்து வாங்கினதை உபரி விலைக்கு வேற விற்கிறாங்க இந்தியா, இது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா? டேய், நாங்கள் ஒரு பொருளை வாங்குறோம் அப்படின்னா அதை நாங்கள் சில்லறையாக விற்றா என்ன, எப்படி விற்றா உனக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத சாமானியமாக இருக்கக்கூடிய நம்மளே யோசிப்போம். அப்போது இந்தியா மாதிரியான கண்ட்ரி இதுக்கு எப்படி பதில் சொல்லுவாங்க அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சு பார்த்துக்கோங்க. ஒரு பொருளை நான் ஒருத்தர்கிட்ட வாங்குறேன் அப்படின்னா நான் சில்லறையை மற்றவங்கள்ட்ட எத்தனை பேர்கிட்ட டிவைட் பண்ணி விற்றா உனக்கு என்ன பிரச்சனை, அதை நான் அதிக விலைக்கு விற்றா உனக்கு என்ன ப்ராப்ளம் அதில் அப்படிங்கிற கேள்வி இப்போ பேசு பொருளாக மாறி இருக்கு. ரெண்டாவது, எங்களை குறிவைப்பது நியாயமற்றது அப்படிங்கிறத இந்திய வெளியுறவுத்துறை ரொம்ப பகிரங்கமாக அமெரிக்காவுக்கு செய்தியாகவும் சொல்லியிருக்காங்க. இப்படிப்பட்ட நிலையில 4 சரக்கு கப்பல் குஜராத்துக்கு வந்து சேர்ந்திருக்கு. இங்கே Russia விட்ட இருந்து நீ பேசுறது பேசிக்கிட்டே போ, Russia வோட உறவு வைக்கக்கூடாதுன்னு சொன்னால் எங்களோட உறவு வந்து அவ்வளோ சாதாரணமானது நினச்சியா? சுதந்திரம் அடைந்த காலகட்டத்தில் இருந்து Russia வோடு நம்ம கொண்டிருக்கக்கூடிய உறவு அப்படிங்கிறது ரொம்ப பெரிய அளவில் இருக்குது. அது கார்கில் வார் டயத்தில் இருந்தாலும் சரி, அதற்கு முன்னாடி நடந்த இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான போராகட்டும், நேருஜி காலத்தில் இருந்து இந்திரா காந்தி காலத்தில் இருந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய பிஜேபி ஆட்சி பண்ணக்கூடிய இந்த காலகட்டம் வரைக்குமே Russia வினோடான ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறவில்லை. வெளியுறவுத்துறையில் வந்து இந்தியா Russia வினுடைய உறவு அப்படிங்கிறது அவ்வளோ ஸ்ட்ராங்கானது. அதை உடைக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது Trump அல்ல, இன்னும் அமெரிக்காவில் எத்தனை அதிபர்கள் வந்தாலும் அதை மாற்ற முடியாது போடா அப்படிங்கிற அளவுக்கு இந்திய வெளியுறவுத்துறை சிறப்பான சில சம்பவங்களை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டுமல்ல, சர்வதேச வர்த்தக ஆராய்ச்சி நிறுவனம் அவங்க கொடுத்துருக்கக்கூடிய ரிப்போர்ட் ஒன்று வெளியாயிருக்கு. அதாவது GTRI அப்படிம்பாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, Russia கிட்ட இருந்து வாங்கக்கூடிய எண்ணெயை கள்ளச்சந்தையிலையோ இல்லை மற்ற சந்தைகள்லையோ வாங்குற விலையை விட கூடுதலாக விற்றதாக எந்த இடத்துலையும் ரெக்கார்டே கிடையாது. ஸோ அமெரிக்கா சொல்லக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது பொய்யானது. இது உலகளாவிய அளவில் கச்சா எண்ணெயினுடைய ரேட்டை அதிகரிக்கிறதுக்கு அமெரிக்கா செய்யக்கூடிய ஒரு சூழ்ச்சியா இருக்கு. ஸோ ஒபக்கு பிளஸ் ஒபக் பிளஸ் டீம் இன்ன வரைக்கும் அறிக்கை குடிக்காம இருக்கிறதுக்கான காரணம், கச்சா எண்ணெயினுடைய விலை ஏறுச்சு அப்படின்னா அரபு நாடுகளுக்கு மகிழ்ச்சி தான். ஸோ அரபு நாடுகளை மகிழ்ச்சிப்படுத்துவதற்கு தான் Trump இப்படிப்பட்ட சூசகமான வேலைகளை எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஸோ இந்த 18+ முஸ்லீம் நாடுகள் ஒன்றாக சேர்ந்து ஒரு டீம் ஒன்று வச்சிருக்காங்க. அந்த டீமும் சரி, இப்போ சவுதி அரேபியாவாக இருக்கட்டும், இங்கே இருக்கக்கூடிய ஈரான் ஆகட்டும், இவங்களுக்கெல்லாம் பெரிய அளவிலான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கறதுக்கு தான் Russia வை ஒரு பகடைக்காயாகவும் இந்தியாவை Russia கிட்ட இருந்து பிரிக்கக்கூடிய ஒரு பெரிய சதிவலை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா இது புரியும். ஸோ கச்சா எண்ணெயினுடைய ரேட்டு வந்து அதிகரிக்கிறதும் சரி கம்மியாகிறதும் சரி, அதை முடிவெடுக்கிறது யாருன்னா ஒபக்கு பிளஸ் ஒபக் பிளஸ் டீம், ரைட்டா? இப்போ இந்த இடம்தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அதில் போய் விளையாடுறாரு Trump. ரஷ்ய அதிபர் Putin இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கிறத வச்சு அவர் ஒரு விஷயத்த சொல்றாரு. ஆப்பிரிக்காவை தன்னுடைய மருத்துவ பரிசோதனை கூடமாகவே இது நாள் வரைக்கும் அமெரிக்கா பயன்படுத்திக்கிட்டு இருந்தது. அது இப்போதான் உலக நாடுகள் புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன் ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய நைஜர் ஆகட்டும், பர்கினோ வாசோ ஆகட்டும், இந்த மாதிரியான கண்ட்ரிஸ் எல்லாமே இப்போ தான் அதை விழிப்போடு இருக்காங்க. அமெரிக்க பொருட்களை உள்ளே கொண்டு வர்றதுல அவங்களுக்கு விருப்பமே இல்லை. யூரோப்பியன் யூனியன் கண்ட்ரிஸ் மேலே நம்பிக்கை இல்லாமல் இருக்காங்க. பிரான்ஸ் இவ்வளவு காலமாக அடிமைப்படுத்தி வச்சுருந்தாங்க ஆப்பிரிக்காவை, இப்போ அவங்க கிட்ட இருந்து விடுதலை கிடச்சிருக்கு. யூகேவும் ஆளுமை செலுத்தினாங்க, இத்தாலி ஆளுமை செலுத்தினாங்க. அப்போ இந்த மேற்கத்திய நாடுகள் தன்னை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறது அப்படிங்கிறத தன்னுடைய உடலையே வந்து மருத்துவ சோதனை கூடமாகவே பயன்படுத்தி இருக்கிறது அப்படிங்கிறத ஆப்பிரிக்க மக்கள் இப்போதான் உணர தொடங்கியிருக்காங்க அப்படின்னு கேன்சருக்கான மருந்து கண்டுபிடிச்ச கையோட ரஷ்ய அதிபர் Putin சில விஷயங்களையும் ரிவீல் பண்ணி வச்சிருக்கார். இதை நான் மேலோட்டமாக தான் சொல்கிறேன், இதை பற்றிய தனி வீடியோ ஒன்று வெளியாகும். அதோடு சேர்த்து Russia சைட்லேருந்து வெளியிட்டு இருக்கக்கூடிய அறிவிப்பு என்ன அப்படின்னா, அமெரிக்கா சட்டவிரோதமாக தடைகளை தொடர்ச்சியாக செய்து கொண்டே வருகிறது. இப்போ இந்தியா மேலே தடை விதிக்கிறது, பொருளாதார தடை விதிக்கிறது, ஈரான்ட்ட பொருளாதார தடை விதிக்கிறது, அந்த நாட்டை முடக்க ட்ரை பண்ணுறது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஃபிடல் காஸ்ட்ரோ, சேகுவேரா இவங்கெல்லாம் வாழ்ந்த கண்ட்ரியை, அந்த கண்ட்ரிக்கெலாம் வந்து கியூபாவுக்கெல்லாம் ஒரு பொருளாதார தடை போடுறது. இப்படி தொடர்ச்சியாக ஒரு நாட்டை முடக்கக்கூடிய எல்லா வேலையுமே அமெரிக்கா சட்டவிரோதமாக தான் செய்கிறாங்க. அப்படிப்பட்ட சட்டவிரோத அரசுக்கு எதிராக உலக நாடுகள் ஒன்றுபடணும்னா நீங்கள் சவுத் கண்ட்ரிஸ் எல்லாரும் ஒன்று சேரணும். மேற்கத்திய நாடுகளை விட்டுருங்க, சவுத் கண்ட்ரிஸ், சைனா, ஏசியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான கண்ட்ரிஸ்லாம் ஒன்றா சேருங்க. பிரிக்ஸுங்கிற கூட்டமைப்பை நம்ம மேம்படுத்துவோம், தனி நாணயத்தை விரைவில் உருவாக்குவோம் அப்படிங்கிற மாதிரியான ஸ்டேட்மெண்ட்டை இப்போ Russia வந்து முன் வச்சிருக்காங்க. நாசாவுக்கு ஒரு திட்டத்தை ஒன்று கொடுத்துருக்காரு Trump. 2030ஆம் ஆண்டுக்குள்ள நிலவுல போய் அணு உலை தொடங்குவதற்கான ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று, அது வந்து 100 kV அளவிற்கான ஒரு மின்சாரத்தை தயாரிப்பதற்கான வாய்ப்பை நிலவுல வச்சு செய்ய போறாங்க அப்படிங்கிற தகவல். இதை வந்து Duffy aim to beat China அப்படிங்கிற ஒரு வேர்டை வச்சு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய செக்ரட்டரி ஒருத்தர் இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காரு. நிலவுல போய் அணு உலை கொண்டு வர்றது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்னு தெரியல, அதை அமெரிக்கா முன்னாடியே செய்ய போகிறாங்க சீனாவுக்கு முன்னாடி அப்படிங்கிற தகவலையும் வெளியாகிருக்கு. ஸோ இதுவும் இந்த இடத்துல முக்கியமான ஒரு செய்தியாக மக்களுக்கு சொல்ல வேண்டிய தேவை இருக்குது. இந்த INF ஒப்பந்தத்தில் இருந்து Russia வெளியில வந்திருக்கு அப்படிங்கிற ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு செய்தி ஒன்றை மக்களுக்கு சொல்லணும். சரி, இந்த INF ஒப்பந்தம் அப்படிங்கிறதுனா என்ன அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். சோவியத் Russia இருந்தது இல்லை 1990s. So அந்த சோவியத் Russia யூனியனும் அமெரிக்காவும் சேர்ந்து டிசம்பர் மாதம் 1987 கொண்டு வரப்பட்ட ஒரு ஒப்பந்தம் தான் இந்த INF அப்படிங்கிற ஒப்பந்தம். அதாவது குறுகிய அப்படி இல்லாட்டி இன்டர்மீடியட்டாக இருக்கக்கூடிய மிசைல் 500லேருந்து 5500 கிலோமீட்டர் வரைக்கும் தாண்டி பயணிக்கக்கூடிய மிசைலை பயன்படுத்த மாட்டோம். எங்க Russia வுக்கு எதிராக அமெரிக்கா, அமெரிக்காவுக்கு எதிராக Russia பயன்படுத்த மாட்டோம் அப்படிங்கிறது அந்த ஒப்பந்தத்தில் போடப்பட்டிருக்கக்கூடிய டீல். அந்த டீலை வந்து முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய வகையில் 2019 இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட மறுத்தது அமெரிக்கா.
ஆனால் Russia அந்த ஒப்பந்தத்தில் தொடர்ந்து இருந்துக்கிட்டே தான் இருந்தது. இப்படிப்பட்ட நிலையில உக்ரைன் போரும் ஸ்டார்ட் ஆகிட்டே இருந்தது. ஆனால் அமெரிக்காவுக்கு எதிரான எந்த விதமான ஆயுதங்களையும் Russia பெரிய அளவில் பயன்படுத்தவே இல்லை. அதுக்கான காரணம் என்னன்னா இந்த INF ஒப்பந்தம் தான். இப்போ Trump தொடர்ச்சியாக இந்தியாவினுடைய உறவையும் பாதிக்கக்கூடிய வகையில் சில சம்பவத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனால இந்த INF ஒப்பந்தத்தில் இருந்து நாங்கள் வெளியேறோம் அப்படின்னு ரஷ்ய அதிபர் Putin வந்து மிக அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்கார். இதற்கு பிறகு Medvedev வந்து தொடர்ச்சியாக Trump ஐ வசைபாடக்கூடிய சில நிகழ்வுகளும் ஆங்காங்கே சோசியல் மீடியாவில் நீங்கள் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் செய்திகளாக நீங்கள் பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. மெட்வடேவ்ங்கிற நபர் வந்து Russia சைடில் இருந்து சூப்பராக வந்து Trump உக்கு எதிராக பேசி இருக்கிறார், அதற்கு பதிலடியாக Trump வந்து Russia வை வசைபாடி இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகள் மட்டும் படிச்சிருப்பீங்க. அதற்கான பேஸ் வந்து என்ன அப்படின்னா இந்த INF ஒப்பந்தத்தில் இருந்து Russia வெளியேறிய மசாவிக்கி அப்படிங்கிற விமானப்படை தளம் பற்றிய செய்திகள் இன்னைக்கு வேர்ல்டு நியூஸை இம்பார்ட்டண்ட்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாருமே தேடி தேடி படிக்க வேண்டிய ஒரு செய்தியாக மாறிப்போச்சு. அப்படி என்ன இருக்குது அப்படின்னு கேட்டால், ஜெர்மனி தன்னுடைய விமானங்கள் எல்லாத்தையும் போலந்துக்கு மடைமாற்றம் செஞ்சிருக்கு. அதில் இந்த மசாவிக்கி அப்படிங்கிற அந்த விமானப்படை தளத்திலையும் தனது அந்த விமானங்களை கொண்டு போய் இறக்கி வச்சிருக்காங்க அப்படிங்கிற செய்தி வெளியாயிருக்கு. இதனால என்ன பிரசாத் அப்படின்னு கேட்டால், இது எளிமையாக Russia வை அட்டாக் பண்ணுறதுக்கு ஜெர்மனி செய்யக்கூடிய செயல். இது அமெரிக்கா சொல்லி தான் செஞ்சிருக்காங்க. ஸோ NATO வில் அங்கத்தினராக இருக்கக்கூடிய ஜெர்மனியும் போலந்தும் Russia வுக்கு எதிராக ஒரு பெரிய சம்பவத்தை செய்யறதுக்கு காத்திருக்காங்க அப்படிங்கிறது தான் கிடைச்சிருக்கக்கூடிய தகவல். இது ஒரு புறம் இருக்க, ஜபாட் 2025 அப்படிங்கிற பேரில் இப்போ பெலாரஸும் Russia வும் கூட்டாக இணைந்து இராணுவ பயிற்சி செய்ய போறாங்க. நேற்றைய தினம் நான் ஒரு செய்தி ஒன்று சொல்லியிருந்தேன், Russia வினுடைய ஓர்சனிக் இப்போ பெலாரஸில் போய் மையம் கொண்டிருக்கிறது அப்படின்னு. ஸோ கண்டவிட்டு கண்டம் தாவக்கூடிய ஏவுகணையையும் லான்ச் பண்ணிட்டாங்க Russia. இப்படிப்பட்ட நிலையில அடுத்ததாக கூட்டு இராணுவ பயிற்சியும் செய்து ஒத்திகையையும் நடத்தி பார்த்து கொண்டிருக்கிறது Russia வும் பெலாரஸும் அப்படிங்கிற செய்தியையும் சொல்லி அடுத்தடுத்து கிடைக்கக்கூடிய தகவல்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்பட வைக்கக்கூடிய வகையில் தான் இருக்கு. இந்தியாவுக்கும் Russia வுக்கும் இடையிலான உறவை எந்த கொம்பனாலையும் உடைக்க முடியாது. அது செஞ்சோம் அப்படின்னா இந்திய மக்களுக்கு இந்திய அரசே செய்யக்கூடிய துரோகம், அதை இந்தியாவும் செய்யாது அப்படிங்கிறத பெருத்த நம்பிக்கையோடு இருப்போம். அமெரிக்கா செய்யக்கூடிய பின்னக்கூடிய வலை அப்படிங்கிறது இந்தியாவினுடைய வளர்ச்சிக்கு தான் உதவுமே தவிர இந்தியாவை அழிவு பாதைக்கு கொண்டு போகும் அப்படின்னு Trump நினைக்கிறாரு அப்படின்னா அவருடைய முட்டாள்தனத்துக்கு மேலும் ஒரு மகுடம் சூட்டுவது போல்தான். என் கையெழுத்து என் மக்களுக்கான உறவுகளை மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டாக இல்லை நியூஸ் ரீடராக வரணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் ப்ராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு 9444935924 என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.